ரஹ்மத் பள்ளிவாசல் சார்பில் மத நல்லிணக்க உணவு வழங்கும் விழா. திருச்சி உக்கடை அரியமங்கலம் பகுதியில் உள்ள ரஹ்மத் பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பில் மீலாது கந்தூரி விழா மற்றும் மத நல்லிணக்க விழா பள்ளிவாசல் முத்தவள்ளி எஸ் எஸ் ஷாஜஹான் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஜாமிஆ அன்வாருல் உலூம் அரபிக் கல்லூரி முதல்வர் முகமது ரூஹுல் ஹக், திருச்சி மாவட்ட அரசு டவுன் ஹாசி ஜலீல் சுல்தான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ரஹ்மத் பள்ளிவாசல் தலைவர் அப்துல் ரசாக், செயலாளர் முகமது இப்ராஹிம் என்கிற நௌஷாத், பொருளாளர் நூருல் ஹக் ஆசாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இப்பள்ளிவாசல் இமாம் அப்துல் காதர் ஜெயிலானி இறைவசனம் ஓதி துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நபிகள் நாயகத்தின் மீலாது கந்தூரி பகுதியில் உள்ள அனைத்து மதத்தினருக்கும் உணவு வழங்கும் விழாவாக கொண்டாடப்பட்டது. இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. மேலும் பள்ளிவாசல் முத்தவள்ளி எஸ் எஸ் ஷாஜஹான் கூறுகையில், இதுபோன்ற நிகழ்ச்சி வருடம் வருடம் நடைபெறும். இது பன்னெண்டாவது வருடமாகும். இங்குள்ள இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ சகோதரர்களுடன் இணைந்து மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் விதமாக இதுபோன்ற உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடத்துகிறோம். நபிகள் நாயகத்தின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஏழைகளுக்கும் மற்றும் ஏனைய சமுதாயத்திற்கும் உணவு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் நாங்கள் இணைந்து இதுபோன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம். ஜாதி மதம் பாகுபாடு இன்றி அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்ந்து வருகிறோம். தொடர்ந்து எங்களுக்கு பொதுமக்களும் அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்றும் கூறினார்.